ரஜினியோடைய அப்படி முடியை கோதி விடுறது, அப்படி சிகரெட்டை தூக்கி போட்டுறது, அப்படி வாயில சொருகிறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படி அப்படி நடந்து வர்றது, வாக்கு, லுக்கு எல்லாமே rajini பண்ணுறது எல்லாமே ஸ்டைலாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது வரைக்கும் தமிழ் சினிமாவில் வந்து அது அழகாக இருந்தால் தான் ஒருத்தர் ஹீரோவாக வர முடியும். அதாவது சிவகுமார்லேருந்து, ரவிச்சந்திரன்லேருந்து, ஜெய்சங்கர்லேருந்து, எம்ஜிஆர்லேருந்து, சிவாஜிலேருந்து எல்லாரும் பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்தோல், அதே நேரத்தில் அழகாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தவங்க தான் சினிமாவில் பெருசாக ஹீரோ வர முடியும்னு இருந்த காலகட்டத்தில் இப்படி வந்து ரக்கடாக இருக்கிற ஒருத்தர் கூட உள்ள வந்து இந்த இந்த தியரியை வந்து பிரேக் பண்ண முடியும் அப்படின்னு வந்து பிரேக் பண்ணவர் தான் rajini. Rajini ஆரம்பத்தில் இருபது படங்கள் கிட்ட நடிக்கும் போது விமர்சனங்கள், அதாவது இந்த ஸ்டைலு, இந்த ஒரு ஸ்பீடான டைலாக் டெலிவரி, இந்த ஸ்பீடா நடந்து வர்றது, இதெல்லாம் வந்து நிறைய பேர் நிறைய இயக்குநர்களோட நடிக்கும்போது விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அப்போ பாலச்சந்தர்ட்ட ஒரு நாள் வந்து rajini சொல் போய் பார்த்துருக்காரு. rajini ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஹீரோவா நடிக்கிறார் பைரவி படம். அந்த படத்தை நீங்க பாத்தீங்கன்னா, எங்க அப்பா தான் டைரக்டர் எம் பாஸ்கர். அந்த படத்துல ஒரு காட்சி, ஒரு பாட்டு, அதாவது வந்து நண்டூருது நரியூருது அப்படின்னு ஒரு பாட்டு, நான் வளர்த்த செல்ல கிளி பேத்தா சாங்கு. அந்த பாட்டை பாடினது யாருன்னா டிஎம்எஸ் பாடியிருக்காரு. ரஜினிங்கிறது எப்படின்னா ஒரு மூடு மந்திரம் மாதிரி, உள்ளுக்குள்ள என்ன இருக்கு, ஏன் வந்து ஆடியன்ஸ்க்கு வந்து இவ்வளவு தூரம் அவருடைய ஸ்டைலு பிடிச்சிச்சு, இவ்வளவு தூரம் ஆடியன்ஸ் கிட்ட கனெக்ட் ஆனார் அப்படின்னா, சூப்பர் ஸ்டாருங்கிற பட்டத்தை எவனாலையும் தட்டி பிடிக்க முடியல, தட்டி பறிக்கவே முடியல. நடுவுல போட்டி கீட்டிலாம் வந்தா கூட அந்த பட்டம் ரஜினிக்கு தாங்கிற மாதிரி இருக்கார் அப்படின்னா rajini வந்து rajini தான் சார்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ தமிழ் திரையுலகில் தவிர்க்க முடியாத நட்சத்திரம், கடந்த ஐம்பது ஆண்டுகளில் தமிழ் திரையுலகத்தை தன் தோளில் தூக்கி சுமர்ந்தவர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்திய திரையுலகிலுமே ஒரு முக்கிய பேர். ஏன்னா சூப்பர் ஸ்டாருங்கிற பேரை யாருக்கும் அடிச்சுக்கிறது இல்லை. ஷாருக்கானே இங்கே வந்துட்டு ஆல் the rajini fans அப்படின்னு சொல்லிட்டு rajini ஃபேன் தான் சொல்லிட்டு போகிறாரு. ஏன் rajini பற்றி அப்படின்னா, கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகள் திரையுலகத்தில் ஜாம்பவானா இருக்கார். இந்த வயசில் ஒரு மனுஷன் நடந்து வந்து ஒரு ஸ்லோ பிஜிஎம் போட முடியும் அப்படின்னா அது அவருக்கு தான் போட முடியும். அதை ரசிக்கிறாங்க. அந்த படமும் அறநூறு கோடி எழுநூறு கோடி வசூல் பண்ணுது. ஸோ இந்த நேரத்தில் தான் இப்போ அந்த ஐம்பது ஆண்டு விழாவை வந்து கொண்டாடலாமா அப்படின்னா அவர் எனக்கு வேணாங்கிறாரு. ஸோ திரைப்பட தயாரிப்பாளர் சார்பில் ஏதோ கோவா ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் ஒரு விழா ஏற்பாடு பண்ணுறாங்க, இங்கே ஒரு விழா ஏற்பாடு பண்ணுறாங்க அப்படின்னு பலதரப்பட்ட செய்திகள் வருது. ஸோ ஒரு மனுஷனால் எப்படி ஐம்பது ஆண்டுகள் நம்பர் ஒன்னாவே இருக்க முடியும்? அதுவும் rajini அப்படின்னா அதுவும் ஒரு கருப்பு நிற தோல் கொண்ட ஒரு நபர், ஸ்டைலால் இப்படி ஈர்த்து தமிழ் சினிமா ரசிகர்களை இன்ன வரைக்கும் ஒரு நாலு ஜென்ரேஷனை கட்டி போட்டு வச்சிருக்கிறாரு. ஸோ rajini நீங்கள் பார்த்த பார்த்து வியந்த விஷயம் என்ன? அண்ட் இயல்பாக ரஜினினா இதெல்லாம் அவர்கிட்ட ஸ்பெஷல்ப்பா, rajini சார்னா இதெல்லாம் அவர்கிட்ட இருக்கும் எப்போவுமே, நாங்கள் பார்த்து வியந்திருக்கோம், கேட்டு வியந்திருக்கோம் அப்படிங்கிற விஷயங்களை பகிர்ந்துக்கங்க சார்.
rajini முதல்ல தமிழில் நடிக்க வந்தப்போ பார்த்தீங்கன்னா ரஜினிக்கு வந்து பெருசாக தமிழே தெரியாது. தமிழே தெரியாமல் தான் பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா டைலாக் பேசுவார் தமிழில்.
ம்
அந்த பேசுகிற அந்த ஸ்டைல் இருக்குது பார்த்தீங்களா, அதுவே வந்து ஆடியன்ஸுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ரஜினியோடைய அப்படி முடியை கோதி விடுறது, அப்படி சிகரெட்டை தூக்கி போட்டுறது, அப்படி வாயில் சொருகிறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படி அப்படி நடந்து வர்றது, வாக்கு, லுக்கு எல்லாமே rajini பண்ணுறது எல்லாமே ஸ்டைலாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. rajini என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, அது வரைக்கும் தமிழ் சினிமாவில் வந்து அது அழகாக இருந்தால் தான் ஒருத்தர் ஹீரோவாக வர முடியும். அதாவது சிவகுமார்லேருந்து, ரவிச்சந்திரன்லேருந்து, ஜெய்சங்கர்லேருந்து, எம்ஜிஆர்லேருந்து, சிவாஜிலேருந்து எல்லாரும் பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்தோல், அதே நேரத்தில் அழகாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தவங்க தான் சினிமாவில் பெருசாக ஹீரோ வர முடியும்னு இருந்த காலகட்டத்தில் இப்படி வந்து ரக்கடாக இருக்கிற ஒருத்தர் கூட உள்ளே வந்து இந்த இந்த தியரியை வந்து பிரேக் பண்ண முடியும் அப்படின்னு வந்து பிரேக் பண்ணவர் தான் rajini. rajini ஆரம்பத்தில் கமல் rajini ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இப்போ கூட பார்த்தீங்கன்னா கமலஹாசனுடைய ப்ரொடக்ஷனில் கமலுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காண்டி rajini வந்து படம் பண்ணி கொடுக்குறாரு. சுந்தர் சி டைரக்ட் பண்ணுறாரு. சமீபத்தில் வந்த தகவல். இந்த நட்பு இருக்குது பார்த்தீங்களா, கமலுக்கும் ரஜினிக்கும் ஐம்பது வருஷமாக வந்து பெரிய அப்படி ஒரு ஆழமான நட்பு இருக்குது. பல விஷயங்களை வந்து ப பேசியிருக்காங்க. அப்படி ஒரு தடவை வந்து கமல் வந்து ரஜினிகிட்ட சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, rajini இந்த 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 சிகரெட்டை தூக்கி போடுறது, இந்த நடந்து வர்றது, இந்த தலையை கோதுறது, டயலாக்கை ஸ்பீடாக டெலிவரி பண்ணுறது, இந்த ஸ்டைலை வச்சே ஓட்ட முடியாது rajini. இதெல்லாம் ஒரு ரெண்டு மூணு படம் பார்ப்பாங்க, ஒரு ஏழு எட்டு படம் பார்ப்பாங்க, பத்து படம் பார்ப்பாங்க. அப்புறம் வந்து நடிப்பு இருந்தால் தான் rajini ஜெயிக்க முடியும். நடிப்பு வேணும். அந்த நடிப்பு நீ வந்து கொண்டு வந்தால் தான், அந்த முக பாவனைகளை கொண்டு வந்தால் தான் ரசிப்பாங்க அப்படின்னு கமலஹாசனே வந்து ரஜினிகிட்ட சொல்லியிருக்காரு. பாலச்சந்தர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? பாலச்சந்தர் சொல்றதுக்கு முன்னாடி ஸ்ரீதர் சார் எல்லாருக்கும் தெரியும்ல, ஸ்ரீதர் சார் பார்த்தீங்கன்னா இளமை ஊஞ்சல் ஆடுகிறதுன்னு ஒரு படம் எடுக்கிறார். அவர் ஸ்ரீதர் சாரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்டைலிஷான டைரக்டர். ரொம்ப வந்து எப்படின்னா அவர் ஈஸ்தட்டிக் சென்ஸோடு எடுப்பார். அவர் ஷார்ட் வைக்கிறது அதெல்லாமே வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அவர் எடுத்த படமெல்லாம் பார்த்தீங்கன்னா க கல்யாண பரிசு, நெஞ்சில் ஒரு ஆலயம், காதலிக்க நேரமில்லை, தேன் நிலவு, சூப்பராக இருக்கும். எல்லாம் வேற மாதிரி. அதாவது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு இப்படி சமூகமாக சமூக படங்கள் எடுத்தது வந்து ஸ்ரீதர் தான். சோஷியலாக நம்ம பேசுகிறது எப்படியோ அந்த மாதிரி கேஷுவலாக படங்கள் எடுக்க ஆரம்பித்த ஸ்ரீதர் தான். அவர் வந்து இளமை ஊஞ்சல் ஆடுகிறதுன்னு ஒரு படம் பண்ணுறாரு ரஜினியை வச்சு. அந்த படம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா rajini கமல் ரெண்டு பேருமே அந்த படத்தில் இருக்காங்க. ரஜினியை வந்து ஸ்ரீதர் டைரக்ட் பண்ணும்போது பல காட்சிகளில் பார்த்தீங்கன்னா ரொம்ப முரண்பாடு இருந்திருக்கு. ரஜினியுடைய ஸ்டைலு இதெல்லாம் பார்த்துட்டு என்ன இப்படி நடிக்கிறாரு அப்படின்னு கூட இருக்கிற அசிஸ்டன்ஸ் பி வாசுலாம் அந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பி வாசு எல்லாம் சொல்லியிருக்காரு, என்ன வாசு என்ன நம்ம ஒன்று சொல்கிறோம் அவர் ஒன்று பண்ணுறாரு, என்னமோ மாதிரி பேசுகிறாரு, நடந்து வர்றாரு. அதாவது ஒரு படிக்கட்டுலேருந்து இறங்கி வரணும், ஸ்பீடாக இறங்கி வரணுங்கிற மாதிரி ஒரு காட்சி. அது வந்து ஸ்ரீதர் சொல்லியிருக்காரு, rajini நீங்கள் வந்து ஃபாஸ்ட்டாக படிக்கட்டுலேருந்து இறங்கி வரணும் வரணும் அப்படின்னும் போது rajini வந்து கேமராவே பார்க்கலையா. rajini வந்து ஸ்லைடராக இருக்கும்ல பழைய படிக்கட்டுலாம், அதில் வந்து அந்த அப்படி அப்படி கேமராவே பார்க்க அப்படி இறங்கி வந்திருக்காரு. என்ன rajini இது ஒன் மோர் போகலாம், இது வந்து இப்படின்னு நடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்லை சார், இது நிச்சயமாக ஒர்க் அவுட் ஆகும் சார், நம்புங்க சார் அப்படின்னு rajini வந்து ஸ்ரீதர் சாரை கன்வி கன்வின்ஸ் பண்ணியிருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு ஒரு கம்பெனிக்கு எம்டி rajini வந்து அந்த கதாபாத்திரம் வந்து பெரிய கம்பெனியோட முதலாளி. அவர் வந்து ஒரு கையெழுத்து போடணும் ஒரு செக்கில். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அன்னைக்கு ஒரு காஸ்ட்லி பென் வந்து rajiniகிட்ட கொடுத்து இதில் வந்து நீங்கள் சைன் பண்ணுற மாதிரி காட்சி, க்ளோஸ் ஷாட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. rajini என்ன தெரியுமா பண்ணியிருக்காரு, அப்படியே இந்த பென் ஸ்டாண்ட் ஒன்று இருக்கும்ல, அதில் அப்படியே சுற்றி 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 பார்த்துருக்காரு. அதில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதாவது வந்து அந்த காலத்தில் வரும், அதாவது வந்து ஒரு ப்ளூ ரீஃபில் இருக்கும், ரெட் ரீஃபில் இருக்கும், க்ரீன் ரீஃபில் இருக்கும், மிக்ஸ் பண்ணி இருக்கும், ஒரு நாலஞ்சு ரீஃபில் இருக்கும் இந்த பட்டன் நமக்குலாம். அந்த மாதிரி வந்து அந்த பெண்ணே வந்து இவ்வளோ மொத்தமாக இருக்கும். அந்த பெண்ணை வந்து கையில் எடுத்து அப்படி அமுக்கிட்டு கையெழுத்து போட்டுக்காரு. சரி சார் சொல்லியிருக்காரு, rajini rajini என்னது இது, நீங்கள் வந்து ஒரு கம்பெனியுடைய முதலாளி, ஒரு கையெழுத்து போடும்போது அதுக்கு ஒரு எலிகன்சி வேணாமா, நீங்கள் ஏதோ ஒரு பெண், நான் ஒரு காஸ்ட்லி பெண் எடுத்து கொடுத்தா நீங்கள் இதில் இருக்கிறதுலே ஒரு இருக்கிறதுலே மட்டமான பெண் எடுத்து கையெழுத்து போடுறீங்க, அது இப்படி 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 போடுறீங்க, என்னது இது அப்படின்னு கேட்டிருக்காரு. சார் இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகும் சார், நம்புங்க சார், நிச்சயமாக ஒர்க் அவுட் ஆகும் சார் அப்படின்னு rajini வந்து சீரியஸ் சார் கன்வின்ஸ் பண்ணி கன்வின்ஸ் தான் பண்ணி தான் அந்த படத்தையே முடிச்சிருக்காரு. ஆமாம், அப்படி இப்போ எடுத்த காட்சிகள் தேட்டரில் போய் சீரியஸ் சார் பார்த்துருக்காரு இந்த படத்தை, இளமை ஊஞ்சல் ஆடுகிறது. பார்த்தா ப்ளஸ் rajini, அதாவது என்னென்ன வந்து ஷார்ட்ல வந்து ஸ்ரீதர் சார் வேணாம்னு நினைச்சாரோ, என்னென்ன மாத்தி பண்ணுங்கன்னு நினைச்சாரோ, அது எல்லாமே வந்து rajini பண்ண ஸ்டைலில் பண்ணது வந்து கைதட்டல் விசில். அந்த மாதிரி வந்து rajini வந்து ரசிக்கிறாங்க ஆடியன்ஸுங்கிறது அப்போ தெரிஞ்சிருக்காரு. அது இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி rajini ஆரம்பத்தில் ஒரு ஒரு ப இருபது படங்கள் கிட்ட நடிக்கும்போது இந்த விமர்சனங்கள், அதாவது இந்த ஸ்டைலு, இந்த ஒரு ஸ்பீடான டைலாக் டெலிவரி, இந்த ஸ்பீடாக நடந்து வர்றது, இதெல்லாம் வந்து நிறைய பேர் நிறைய இயக்குநர்களோட நடிக்கும்போது விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அப்போ பாலச்சந்தர்கிட்ட ஒரு நாள் வந்து rajini சொல் போய் பார்த்துருக்காரு. பார்த்துட்டு, சார் ஒரு அட்வைஸ் வேணும் உங்ககிட்ட, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து ஸ்பீடாக பேசுகிற, பேசுறது புரியல, ஃபாஸ்ட்டாக டெலிவரி பண்ணுற, டைலாக் டெலிவரி, ஆக்ஷன் எல்லாமே ஃபாஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க சார், அது சரியா தப்பா? என்னுடைய ஸ்டைல் அதுதான் சார், இது வந்து நான் பண்ணட்டுமா இல்லை நான் ஏதாவது கொஞ்சம் கிளாஸ், அதாவது ஆல்ரெடி ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படித்த rajini, வேற ஏதாவது கொஞ்சம் ட்ரைனிங் எடுத்து அதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணட்டுமா சார், என்னுடைய தமிழ், என்னுடைய டைலாக் டெலிவரி, ஸ்லாங் எல்லாமே வேற மாதிரி இருக்கு, அது சரியா வராதுன்னு சொல்றாங்களே அப்படின்னு பாலச்சந்திரன் சொன்னாரா. rajini யார் சொன்னாலும் கேட்காத, யார் சொன்னாலும் கேட்காத, இதுதான் உன்னுடைய ப்ளஸ் பாயிண்ட், இதை நீ மாற்ற நினைச்சின்னு நீ தோத்து போயிடுவ, இதை நீ இப்படியே கண்டினியூ பண்ணு, பெரிய ஸ்டார் ஆவ, நீ பெரிய உச்ச நட்சத்திரமாவ, சூப்பர் ஸ்டார் ஆவ அப்படின்னு பாலச்சந்தர் சொல்லியிருக்காரு. rajini வந்து பாத்தீங்கன்னா நடிக்க தெரியும் அப்படிங்கிற ஒரு படம் அப்படின்னா முள்ளும் மலரும். முள்ளும் மலர்ல போய் மகேந்திரன் டைரக்ஷன்ல rajini, நம்ம rajiniயே சொல்லியிருப்பாரு, மகேந்திரன் தான் எனக்கு பிடிச்ச டேரக்டர்னு. பாலச்சந்தரே ஒரு பேட்டி எடுப்பாரு, அதுல வந்து உனக்கு பிடிச்ச டேரக்டர் யாருன்னா மகேந்திரன் சொல்லுவாரு. ஏய் என்னைய வச்சுக்கிட்டே நீ சொல்றியா அப்படின்னா rajini சிரிப்பாரு. அது வந்து பாலச்ச rajiniக்கு வந்து பிடிச்ச டேரக்டர் மகேந்திரன் தான். அவர் எப்படின்னா அவர் வேற ஒரு பேட்டர்ன், மகேந்திரன் வந்து வேற ஒரு பேட்டர்ன். அவர் எடுத்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பூட்டாத பூட்டு, நண்டு, உதிரி பூக்கள், ஜானி, ஜானிலாம் எப்படிப்பட்ட rajiniயை காமிச்சிருப்பாரு.
அந்த மகேந்திரன்ட்ட முத முதல்ல நடிக்கும்போது பார்த்தீங்கன்னா rajini வந்து கேட்டிருக்காரு மகேந்திரன்ட்ட, சார் இது ஒர்க் அவுட் ஆகுமா சார், மகேந்திரன் சார் இது ஒர்க் அவுட் ஆகுமா, நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து அவர் ஒரு ஷட்டில்டாக நடிக்க சொல்கிறீங்க, அதே நேரத்தில் வந்து வேற ஒரு மாதிரி வேற ஒரு ரஜினியாக இருக்கே, இது இது ஒர்க் அவுட் ஆகுமா ஒர்க் அவுட் ஆகுமான்னு கேட்டிருக்காரு. rajini நடி, நான் நான் சொல்கிறத நீ நடி அப்படின்னோடனே, அதாவது இந்த டைலாக்லாம் பார்த்தீங்களா, கெட்ட பையன் சார் இந்த காளி அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது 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 எல்லாமே மகேந்திரன் சார் சொல்லி கொடுத்தது தான்.
இந்த
அதே மாதிரி கடைசியில் பார்த்தீங்களா அந்த rajini வந்து கை இல்லாமல் நிற்பார், அந்த துண்டை போட்டிட்டு நிற்பார். தங்கச்சி வந்து சரத்பாபு கல்யாணம் பண்ணிடும். அது கடைசியாக வந்து எப்படின்னா அந்த நின்று, அதாவது வந்து தங்கச்சி நம்மளை விட்டுட்டுச்சு ஏமாத்திருச்சுங்கிற மாதிரி பார்ப்பாரு. ஆனால் வந்து ஓடி வந்து அண்ணான்னு கட்டி பிடிக்கும். அண்ணான்னு கட்டி பிடிச்சோன்னே எல்லாத்தையும் மீறி அண்ணன் தான் அப்படின்னு சொல்லி வந்து கட்டி பிடிச்சிருந்தோன்னா இவரே வந்து சரத்பாபுவோட அனுப்பிச்சிருவார். அந்த காட்சியெல்லாம் rajini பண்ணியிருப்பார். நீ பார்த்தீங்கன்னா பிரமாதமாக இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா rajini ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஹீரோவாக நடிக்கிறார் பைரவி படம். அந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் எங்கள் அப்பா தான் டைரக்டர் எம் பாஸ்கர். அந்த படத்தில் ஒரு காட்சி, ஒரு பாட்டு, அதாவது வந்து நண்டூருது நரியூருது அப்படின்னு ஒரு பாட்டு, நான் வளர்த்த செல்ல கிளி பேத்தா சாங்கு. அந்த பாட்டை பாடினது யாருன்னா டிஎம்எஸ் பாடியிருக்காரு. டிஎம் சவுந்தரராஜன் வந்து அன்னைக்கு வந்து சிவாஜிக்கெல்லாம் பாடுற ஒரு பெரிய ஒரு பாடகர். அவர் வந்து முதல் தடவையாக ரஜினிக்கு ஒரு பேத்தா சாங் பாடுறாரு. சுச்சுவேஷன் இதுதான், நீங்கள் வந்து அதில் ரஜினிக்கு வந்து கால் இருக்காது, அந்த கால் இல்லாதனால கட்டை காலை வச்சுட்டு தங்கச்சி சமாதியில் வந்து rajini வந்து பா பாடணும் அந்த பாட்டை. அந்த பாட்டு எடுக்க ஆரம்பித்த ஒரு ஒரு மணி நேரத்தில் rajini அப்பாட்ட தனியாக வந்து, சார் இது ஒர்க் அவுட் ஆகாது சார், இது என்னை வந்து பார்க்க மாட்டாங்க, ஏன்னா அதான் ஃபஸ்ட்டு ஹீரோ நடிக்கிறேன், என்னை வந்து பார்க்க மாட்டாங்க சார், நான் இந்த மாதிரிலாம் வந்து பேத்தா சாங்லாம் வந்து பா நடித்தா யாருமே பார்க்க மாட்டாங்க சார், லைக் பண்ண மாட்டாங்க சார். rajini நடிப்பு, நீ நடி rajini, இது நிச்சயமாக உனக்கு ஒர்க் அவுட் ஆகும், உன்னுடைய ஸ்டைல், அதாவது உன்னுடைய உன்னுடைய ஆக்ஷன் எதையுமே நீ இது பண்ணாத, மாற்றாத, நீ நடி, இந்த பாட்டில் நீ நடி, இந்த பாட்டு வந்து ஒன்ஸ் மோர் தேட்டரில் கேட்கலைன்னா கேட்க கேட்கலைன்னா நான் டைரக்ட் பண்ணுறதே நிறுத்திடுறேன், நீ நடி அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்பா. rajini வந்து சார் என்ன சார் அப்படின்னு இருக்காரு. நடி rajini அப்படின்னு சொன்னோன்னே நடிச்சிருக்காரு rajini சார். ராஜகுமாரி தேட்டரில் வந்து ஃபர்ஸ்ட் டே வந்து first show eleven thirty show வந்து rajini சார் அப்பா ரெண்டு பேருமே போய் பார்த்துருக்காங்க. அந்த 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 பாட்டு வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடிலாம் சிகரெட்டை ஊதி ஊதி தள்ளுறாராம் வெளியில வந்து அந்த வராண்டால வந்து. சார் அப்பா வந்து கேட்டிருக்காரு, எதுக்கு rajini இவ்வளோ ஸ்மோக் பண்ணுறீங்க, எதுக்கு இவ்வளோ ஸ்மோக் பண்ணுறீங்க, ஒன்ஸ் மோர் கேட்குறாங்களா இல்லையா பாருங்க அப்படின்னு கேட்டு சொல்லியிருக்காரு. சார் நிஜமா நடக்குமா சார்? நடக்கும் அப்படின்னு இருக்காரு. உள்ள போய் அந்த சாங் வந்தோன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நர்வஸாக இருந்திருக்காரு. இன்னும் சொல்ல போனால் அப்பா கையை பிடிச்சிருந்திருக்காரு சார் அப்படின்னு இருக்காரு, நீ ஜெயிச்சிருவ rajini அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த பாட்டு முடிஞ்சோடனே அந்த ராஜகுமாரி தேட்டர் மட்டும் இல்லை, இதே குரல் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஒழிச்சிருக்கு. அந்த மாதிரி வந்து rajini ஒரு ஒரு ரஜினியை வந்து ஆடியன்ஸ்க்கு என்னமோ பிடிக்கும் சார். அது வந்து என்ன அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கவே முடியாது. ரஜினிங்கிறது எப்படின்னா ஒரு மூடு மந்திரம் மாதிரி, உள்ளுக்குள்ள என்ன இருக்கு, அவருடைய ம அவருடைய அவருடைய ஏன் வந்து ஆடியன்ஸ்க்கு வந்து இவ்வளோ தூரம் அவருடைய ஸ்டைலு பிடிச்சிச்சு, இவ்வளோ தூரம் ஆடியன்ஸ் கிட்ட கனெக்ட் ஆனார் அப்படின்னா rajini வந்து அந்த மந்திரத்தை கையில் வச்சிருந்தாரு. அதே மாதிரி வந்து ரஜினின்னா கரிஷ்மா. இன்னைக்கு நீங்க சொல்றீங்க, இப்போ வந்து பாருங்களேன், அடுத்த மாதம் டிசம்பர் பன்னெண்டாம் தேதி ரஜினியோட பர்த்டே.
அந்த டிசம்பர் பன்னெண்டாம் தேதி வந்துச்சுன்னா rajini வந்து எழுபத்தஞ்சு வயசு நிறைவு செய்கிறார். ஒரு எழுபத்தஞ்சு வயசுல ஒரு ஸ்டாரு இந்திய சினிமால இந்த அளவுக்கு கரிஷ்மாவோட இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அவர் தான் முதன்மை கதாநாயகனா, மற்றவங்களாம் பின்னாடி தான், யாரா இருந்தாலும் பின்னாடி தான். அப்படி ஒரு ஸ்டார் இன்னைக்கு இருக்காங்க அப்படின்னா அந்த நட்சத்திர அந்தஸ்து அதை அப்படியே மெயின்டைன் பண்றார். சூப்பர் ஸ்டார் அந்த பட்டம் கிட்டத்தட்ட பைரவி படத்துல தான் அந்த பட்டத்தை கொடுத்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல கொடுத்த பட்டம் ஐம்பது வருஷமா அந்த பட்டத்தை வந்து மெயின்டைன் பண்றாரு. அந்த சூப்பர் ஸ்டாருங்கிற பட்டத்தை எவனாலையும் தட்டி பிடிக்க முடியல, தட்டி பறிக்கவே முடியல. நடுவில் போட்டி கீட்டிலாம் வந்தா கூட அந்த பட்டம் ரஜினிக்கு தாங்கிற மாதிரி இருக்கார் அப்படின்னா rajini வந்து rajini தான் சார். அதாவது இன்னொரு விஷயம் சொல்லணும்னா பதினாறு வயது நிலையில கமலஹாசன் தான் ஹீரோ. கமலஹாசன் பார்த்தீங்கன்னா அந்த படத்துல கோமணம் கட்டி அந்த அந்த எப்படி சொல்றது சப்பானி கேரக்டர்ல உழைச்சு ஓடா துரும்பி நடிப்பை கொடுத்து ஐயோ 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 என்னென்ன கஷ்டப்பட்டா தெரியுமா அந்த படத்தில் நடிக்கும் போது.
சப்பானி கேரக்டர்.
ஆனால் rajini பாருங்க, ஒரு சும்மா ஒரு பா ஒரு சும்மா ஒரு சாதாரண ஒரு திண்டலில் உட்காந்துட்டு அப்படி கேஷுவலாக பேசுவார். அதாவது வந்து டைலாக்கை டெலிவரி பண்ணுவார்.
சார் rajini அவர்களே சொல்லியிருக்காரு சார், இப்போ கஷ்டப்பட்டு என் நண்பர் கமல் வந்து அவ்வளோ பண்ணாலும் நான் ஜஸ்ட்டு ஸ்லோவாக்க போட்டு கோட்டை போட்டு கை கிளாப்ஸ் வாங்கும்போது நமக்குலாம் என்னன்னே தெரியலனா, ஸோ இயல்பாகவே அவருக்கு அந்த ஒரு அந்த ஒரு நேச்சுரலாகவே அவருக்கு அந்த பவர் இருக்குது, அந்த ஸ்டைல் பிடிக்குது, அட்ராக்ஷன், அந்த ஈர்ப்பு எல்லாமே இருக்குது சார்.
ஆமாம்,
அதனால தான் ஐம்பது வருஷமாக ட்ராவல் ஆகிட்டு ஸ்டில் சூப்பர் ஸ்டார் அப்படின்னே இருக்கிறாரு. அடுத்தடுத்த படங்கள் இப்பவும் எனர்ஜெட்டிக்காக ரெண்டு படம் கமிட் பண்ணி வச்சிருக்காரு சார்.
அது இப்போ அந்த டைலாக் அது மறக்க முடியாது. பதினாறு வயதுல அதாவது வந்து இது எப்படி இருக்குது அப்படின்னு கேட்பார், இது எப்படி இருக்கு அப்படின்னு கேட்பாரு.
இது எப்படி இருக்கு
கவுண்டமணி பார்த்தீங்கன்னா பத்தை வச்சுட்டே பரட்டை, அதை அந்த டைலாக்கை வந்து படம் ஃபுல்லாக சொல்லி தான் கவுண்டமணியே வந்து பாப்புலர் ஆனார்.
பரட்ட?
அதாவது rajini வந்து அதான் சொல்ல வந்தேன்ல, கமலஹாசன் முழு படத்துலையும் ஹீரோ, ஆனால் யார் ஸ்கோர் பண்ணிட்டு போனான்னா rajini தான் ஸ்கோர் பண்ணிட்டு போனார். அந்த மாதிரி வந்து என் எந்த படம் நடித்தாலும் அதில் rajini இருந்தால் அந்த ரஜினிக்கான மாசு, ரஜினிக்கான கிரேஸு இன்னைக்கு வரைக்கும் குறையவே இல்லை. அப்படி ஒரு ஸ்டாரை நம்ம இந்த இந்திய சினிமாவில் பார்க்கவே முடியாது.
நிச்சயமா சார். இப்போ நிறைய பேருக்கு rajini கிட்ட ஒன்று ஒன்று பிடிக்கும் சார். எனக்கு வந்து அந்த ஸ்டைல் இதெல்லாம் தாண்டி நான் சின்ன வயசுலேருந்தே பார்க்கும்போது ஆறுலேருந்து அறுபது வரை மாதிரியான படங்கள்லையும் அவர் அந்த அந்த கதாபாத்திர அதெல்லாம்
எங்கேயோ கோட்டை எங்கேயோ கேட்ட குரல் அதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன ஷட்டில்டா நடிச்சிருப்பார் தெரியுமா?
ரொம்ப. அதே மாதிரி இன்னொரு முகம் இருக்கு சார், ஹியூமர். அப்பா
ஐயோ ஹியூமர். அதாவது வந்து குரு சிஷ்யன்ல பாத்தீங்களா அந்த அந்த ஃபைட்ல பண்ணிட்டு இது இப்ப என்ன பண்ணுவ இப்ப என்ன பண்ணுவ இப்ப என்ன பண்ணுவ அப்படிங்கிறது.
இப்ப என்ன பண்ணுவ, இப்ப
அப்புறம் வந்து அந்த அண்ணாமலையில ஆமா குஷ்பு குளிக்கிற சீன் பார்த்துட்டு கடவுளே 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 ஜனகராஜ், ஐயோ அந்த காம்பினேஷன்.
பணக்காரன் அண்ணாமலை அருணாச்சலம் எல்லாம் பிச்சு உதறுவார் சார். ஐயா அண்ணாமலை அப்படின்னு ஜன
படிக்காதவன்ல பாத்தீங்களா ஒரு கா ஒரு டாக்ஸி ஓட்டிட்டு போவாரு. அந்த டாக்ஸி அம்பிகா பாத்தீங்கன்னா வயிற்றுல சாராயம் கடத்துவாங்க, ஏறி உட்காருவாங்க.
ஆமா
ஆனா அந்த டாக்ஸி ஸ்டார்ட் ஆகுது, லட்சுமி ஸ்டார்ட் ஆகு லட்சுமி லட்சுமி ஸ்டார்ட் ஆகு அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அதெல்லாம் பாத்தீங்கன்னா சொல்லுவாரு என்னமோ இருக்கு என்னமோ இருக்குன்னு அம்பிகாவை சுத்தி சுத்தி பார்ப்பேன்.
போற போக்குல சார், நீங்க ராஜாதி ராஜாவா இருக்கலாம், எல்லா படத்துலயுமே போற போக்குல அடி அடி கேஷுவலா ஃபைட் நடந்துட்டு இருக்கும், காமெடி பண்ணுவாரு.
ஆமா
அவர் சீரியஸான மூமெண்ட்ல காமெடி பண்ணுவாரு. இப்ப ரீசெண்ட் இயர்ஸ்ல அதை ரொம்ப மிஸ் பண்றோமோன்னு தோணுது சார்.
ஆமா ரீசெண்ட் டேஸ்ல உண்மையா ரீசெண்ட் டேஸ்ல மிஸ் பண்றதுனாலதான் ரஜினிக்கே அந்த மாதிரி ஒரு படம் நடிக்கணும்னு ஆசை வந்ததுனால தான் சுந்தர்சியோட வந்து இப்போ பிளான் பண்ணி அந்த மாதிரி ஒரு காமெடி படம் தான் இப்போ எடுக்க போகிறது. பார்த்தீங்கன்னா ரஜினியோட ஆக்ஷன் எல்லாமே இருக்கும், ஆனால் லைட்டர் வெயிட்டில் ஒரு காமெடி படம் தான் வந்து சுந்தர் சுந்தர்சி பண்ண போகிற ஒரு குறுகிய கால தயாரிப்பு தான். அதில் தான் இப்போ நடிக்க ஆசைப்பட்டு ஒத்துட்டு இருக்காரு.
Okay sir. Anyways rajini sir நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஆயிரம் விஷயம் வந்து அவருக்கு வந்து சாதகமாக அமைஞ்சது அப்படின்னு சொன்னால் சொல்லலாம். ஏன்னா இப்போ கமல்ஹாசன் மாதிரி ஒரு நட்சத்திரம் இருக்கும்போது இவர் இப்படி ஒரு பெரிய ஸ்டாராகவே இருந்துட்டு இருக்காருன்னா அது ஒரு சாதகம். ஆனால் அதற்காக அவர் சாதாரணமாக வந்துடல அந்த இடத்துக்கு. உழைப்பு எல்லாருமே கேட்கும் போதெல்லாம் சொல்கிறது பஞ்சுவாலிட்டி. ஆறு மணி ஷூட்டிங்க்கு அஞ்சு மணிக்கு வந்து உட்காருவார். இன்ன வரைக்கும் rajini சார் மேலே கம்ப்ளைண்ட், படத்துக்கு லேட்டாக வந்தார், இது மாதிரி வந்தார், அது மாதிரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லை. ஸோ இப்போ வரையும் எழுபத்தஞ்சு வயசில் ஒரு மனுஷன் வந்து அவ்வளோ டெடிகேட்டிவாக இருக்கிறதுனால தான் அந்த கலைக்கு அவர் உண்மையாக இருக்காரு. அதனால அந்த கலைத்துறை அவரை வந்து உச்சத்தில் வச்சு பார்க்குது, ரசிகர்களும் உச்சத்தில் வச்சு பார்க்குறாங்க. ஸோ ரஜினியை என்றைக்குமே நம்ம சூப்பர் ஸ்டாரை தான் பார்க்குறோம். ஸோ அவருக்கான ஒரு விழாவை தான் முயற்சிகள் எடுக்கிறாங்க, எந்த அளவுக்கு எடுக்கிறாங்கன்னு பார்ப்போம். எனிவேஸ் அவரோட படம் காலத்தால் அழியாதவைங்கிற மாதிரி அவருடைய ஒரு ஒரு படத்தையும் போட்டு பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி பல படங்கள் இருக்குது சார். பேசுவோம் rajini அவர்கள் குறித்து பேசணும் அப்படின்னா மணிக்கணக்காக பேசணும், ஒரு சின்ன காணொலியில் அடக்க முடியாது. நம்ம அடுத்த காணொலியில் அந்த வின்டேஜ் rajini பற்றி நம்ம பேசுவோம் சார். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
கண்டிப்பாக, நன்றி.